சுழன்றும் ஏற்பின்னது உலகு, அதனால் உழன்றும் உழவே தலை. வணக்கம். இன்றைக்கு பார்க்க போகிறோம் கொடித்தோடை. சரியா? இது கொடித்தோடை என்று தான் இதில் பேர் தமிழில் சொல்லி இருக்குது. ஆனால் இது ஃபெஷன் ஃப்ரூட்டுன்னு சொல்கிறது. Passion fruit, right. இது அமேசான் காடுகளில் இருக்கக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு தாவரத்தில் உள்ளது தான். இது மரத்துக்கு மேலே வளர்ந்து படர்ந்து பெரிய அளவில் படர்ந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு வருஷத்தில் ஒரு 1000 1500 காய் தரக்கூடிய மாதிரியான ஒரு பழம். இதை வேலியில் நட்டி வளர்ப்பாங்க. அதாவது தோட்டமாக வளர்க்குற நேரம் வேலி ஒரு 6 அடிக்கு ஒரு தூண் போட்டு அந்த தூணில் கிரேப் வளர்க்குற மாதிரி அந்த தூணில் ரெண்டு லைனில் கேபிள் கட்டி அந்த கேபிளில் இதை படர விட்டு வளர்ப்பாங்க. சரியா? எப்படின்னு சொன்னால் இப்போ தூண் இந்த 6 அடிக்கு தூண் இருக்குன்னு சொன்னால் அதில் ஒரு 3 அடி 4 அடி உயரத்தில் ஒரு கேபிள் லைனுக்கு போட்டு அதே மாதிரி 6 அடி உயரத்துலேயும் ஒரு கேபிள் லைனுக்கு போட்டு வளர்ப்பாங்க. இது காய்க்கும் அப்படின்னா ஒவ்வொரு இலையிற இடைவெளியிலையும் பூ வந்து காய்ச்சிருக்கும். பார்த்தா அந்த சீரியல் பல்ப் போட்டு விட்ட மாதிரி இருக்கும். சரியா? இதுதான் அந்த கொடி. இந்த கொடி இதுதான் அந்த கொடி. சரியா? இந்த கொடியில இடையில ஒவ்வொரு இலைக்குள்ளேயும் இந்த இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மொட்டு வரக்கூடிய இடம் தான். இந்த ஒவ்வொரு இலைக்குள்ளேயும் மொட்டு வந்து காய் வரும். இதில் இந்த பற்றி இருக்குது, இந்த இதால் பிடிக்கும். சரியா? இதை பற்றி இங்கே இந்த பற்றி இந்த பற்றி ரெண்டு பற்றியும் ஒன்று ஒன்று சேர்த்து பிடிச்சிருக்கு. ரைட். இது இந்த பற்றி இதில் பிடிச்சி போகிறதுனால இது பிடிச்சி இந்த கொம்பு குலைகளை பிடிச்சி கண்டு வளரக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இது பற்றி தெரியுதா? ரைட். இதுதான் இந்த பெசன் ஃப்ரூட்டுங்கிற கொடி. இந்த இதை அப்படியே பாருங்கள். இது இந்த மரத்தில் மேலே ஏறி மேலே காய்ச்சிருக்குது. உங்களுக்கு அந்த காய் தெரியுமான்னு நினைக்கிறேன். நிறைய காய் அந்த பல்ப் போட்டு விட்ட மாதிரி தான் இருக்குது. அந்த காய் வந்து அந்த கொடி படர்ந்து கொடியிற கீழ்ப்பக்கம் தொங்குற இடங்கள்ல அந்த காய்கள் தெரியக்கூடிய மாதிரி இருக்குது. சரியா? இது passion fruit இந்த கொடி. சரி, இதில் சின்ன கண்டு இருக்குது. அந்த கண்டை பார்ப்போம் வாங்க. இது அந்த கொடி. சரியா? இது சின்ன இப்போ கன்று இப்போ தான் வளர்ந்து வருகிறது. இது வளர்ந்து வருதுன்னு சொன்னால் இது கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் இருக்கும். இது வளர்ந்து இப்படி வந்து இந்த கொடி விட தொடங்கி ஒரு 2 கிழமை தான் இந்த கொடி விட தொடங்கி இருக்கும். இந்த இலை இதெல்லாம் புதுசாக வந்த இலை. இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னுக்கு வந்த இலை தான். ரைட். கொடி விட தொடங்கினா மிகவும் வேகமாக இதில் கொடி வளர்ந்து படரக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இந்த கொடி இப்போ படர்ந்துன்னு சொன்னால் இப்போ இதில் நான் ஒரு வேலி ஒன்று செய்திருக்கிறேன். இதில் வேலி ஒன்று செய்திருக்கிறேன். இந்த வேலிலாம் இந்த கொடியை படர விட போகிறோம். ரைட்டா? இதில் ஒரு கேபிள் ஒன்று கட்டிட்டு இதில் ஒரு கேபிள் கட்டி, கேபிள் என்ன கயிறு தான் கட்டுவேன், கட்டி போட்டு இதில் படர விட்றதுக்கு இந்த வேலியை நீளமாக கொண்டு வந்து. ரைட், அதுக்கு தான் இதில் பிளான் பண்ணியிருக்கு. இந்த இலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவிலை மாதிரி இருக்குது, இப்படி ஒத்த ஒத்த இலையாக இருக்குது. ஆனால் இது சின்ன கண்டா இருக்கைக்கு இப்படி தான் இருக்கும். பெருசாக வளர்ந்து பெரிய கொடியாக போகிற நேரம் இதில் இலை ஷேப் மாறிடும். தெரியுதா? இந்த இலைக்கும் இந்த இலைக்கும் வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? சரியா? இது இப்படி ஒத்த ஒத்த இலையாக இருக்குது, இது இவ்வளவு இப்படி மூன்று இலை வந்த மாதிரி இருக்கும். சரியா? ரைட், இப்போ இந்த பழத்தை வெட்டி பார்ப்போம். மீன் கத்தியை கொண்டு வாங்க. ரைட், இந்த பழத்தை வெட்டி பார்ப்போம். இது அச்சனா, இது என்னன்னு சொன்னால் இந்த பழம் இதே மாதிரி பழம் இங்கேயும் இருக்குது. நம்மட ஏரியாவில், இந்த ஆசியாவில் உள்ள இப்போ இலங்கை மாதிரியான இடங்களையும் இருக்குது. ஆனால் அது ஒரு சின்ன பழம் உண்டு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு இந்த அளவில் இருக்கும். சரி, இந்த அளவு ஒரு சின்ன பழம் உண்டு. ஒரு போலை இருக்குது தானே, கோலி சோடா, அந்த கோலி என்று சொல்லுவோம், அந்த அளவில் இருக்கும். சரியா? ரைட், இந்த பழம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இது இந்த இவங்க எல்லாம் இந்த சின்னாக்கள் எல்லாம் இந்த பழத்தை சும்மாவே சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் புளிப்பு தன்மை இருக்குது, இனிப்போட கொஞ்சம் புளிப்பு தன்மையும் இருக்கும். ஆனால் அதை அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க விருப்பமாக. இப்போ புளிப்பான மாங்காய் சாப்பிட்றது எல்லாம் இருக்குது தானே, அப்போ அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நானும் ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்பேன். இனிப்பு இருக்குது, இருந்தாலும் அந்த புளிப்பு தன்மை நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இது ஜூஸ் அடித்து குடிக்கிற, ஜூஸ் கரைச்சி குடிக்கிறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். passion fruit ஜூஸ்ன்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்கு பிரயோசனமாக இருக்கும். சரியா? ஆனால் இது நல்ல சாமான். இரும்பு சத்து அகத்துறிஞ்சுறதுக்கு இது இதில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மை இருக்கிறதுனால இரும்பு சத்து அகத்துறிஞ்சலுக்கு இந்த உணவை நாம் உணவோடு சேர்த்துக்கொள்வது ஒரு ஜூஸாக கரைச்சி குடிக்கலாம், அது பிரயோசனமாக இருக்கும். ரைட், இதில் விலை எப்படி இருக்கும்னு சொன்னால் கிலோ கணக்கில் இதை விற்கலாம். பழம் இருக்குது, பழம் நாம் ஆஞ்சோம்னு சொன்னால் இந்த பழம் பழுதாக போகிறதுக்கு எப்படியும் ஒரு 5-6 நாளாவது பிடிக்கும். அப்போ நாம் இதை ஆஞ்சோம்னு சொன்னால் இதை கொண்டு போய் இதை விற்கிற வரைக்கும் உள்ள காலமும் நமக்கு கொஞ்சம் ஓரளவு டைம் ஒன்று கிடைக்கும். அதில் இது மஞ்சளாக இருக்குது பாருங்கள், இது பச்சையாக தான் இருக்குது. சரியா? ஆனாலும் இதுவும் பழம்தான், ஆனால் வெளியே பச்சையாக இருக்குது. சரியா? இதுவும் பழம்தான், வெளியே பச்சையாக இருக்குது. இது அப்போ நாம் இந்த கணக்கில் இதை பறிச்சோம்னு சொன்னால், இந்த கணக்கில் பறிச்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாளைக்கு இதை வச்சிருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாம் விற்கும் வரைக்கும் இதை வச்சிருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதை கொடியில் வச்சு கொடியாக படர விட்டு வளர்க்குறது. இது சம்மந்தமாக உங்களுக்கு மேலதிகமான தகவல் தேவைன்னு சொன்னால் தேடி பாருங்கள். உண்மையாக உங்களுக்கு எல்லாத்துலேயும் நான் சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், நான் ஒரு இன்ட்ரடக்ஷன், அதை சம்மந்தமான ஒரு அறிமுகம் தான் உங்களுக்கு சொல்கிறேனே ஒழிய மற்றபடி பெரிய தகவல் எல்லாம் நான் சொல்லல. அப்போ இது சம்மந்தமான உங்களுக்கு மேலதிக தகவல் வேணும்னு சொன்னால் தேடி பாருங்கள். அதை விட இதில் சிவப்பு நிறமாக இருக்குது. இந்த வெளியே தோல் வெளிப்பக்கம் சிவப்பு நிறமாக இருக்கக்கூடிய பழம் இருக்குது. அதே மாதிரி வேறு வேறு நிறைய வெரைட்டி இருக்குது. இது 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 இதில் ஷேப், இதில் ஸ்ட்ரக்சர் இதுதானே. வெளியே ஒரு கோது, உள்ளுக்கு இந்த மாதிரி ஒரு விதைகள், விதையை சுற்றி வர அந்த அந்த பழத்துக்குரிய அந்த இனிப்பு தன்மையும் அந்த பழத்துக்குரிய தன்மையும் இருக்குது. ரைட், இதே மாதிரி நிறைய பழங்கள் இருக்குது, வேறு வேறு சைஸில் இருக்குது, இதே இனங்களை சார்ந்ததுகள். சரியா? ஓகே, நன்றி, வணக்கம்.